ஒரு ஆட்சியில் வந்து குறைகளும் இருக்கும், நிறைகளும் இருக்கும். ஸோ அந்த நம்மளை மாதிரி ஒரு இயக்கத்துடைய மிக முக்கியமான நாங்கள் வேலையாக நாங்கள் என்ன பார்க்குறோன்னா, இப்போது பல்வேறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய மத்தியில் ஊழல் அப்படிங்கிறது ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருந்து வருகிறது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு சமூக அநீதியை வந்து ஏற்படுத்துறதா நம்ம பார்க்குறோம். இந்த ஊழல் அப்படிங்கிறது யாரை மிகப்பெரிய அளவில் பாதிக்குது அப்படின்னா, மிக ஏழ்மையில் இருக்கக்கூடியவர்களை தான் அதிக அளவில் பாதிக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். உதாரணத்திற்கு சொல்லணும்னா, கேபி பார்க் அப்படிங்கிற ஒரு இடத்துல இப்போ ஒரு மூட்டை சிமெண்ட்டுக்கு 5 மூட்டை மணலுக்கு பதில் 15 மூட்டை மணல் கலந்து அவங்க பில்டிங் கட்டுறாங்க.
ம். ஓகே.
அப்போ அங்கே மக்களை வந்து குடிபெயரும் பொழுது அந்த மக்கள் வந்து சவரை தொட்டா அப்படியே சவரு கீழே விழுது.
சரி. ம், ம், ம்.
இப்போது மற்ற ஊழல்கள் கூட ஏதோ ஒரு வகையில் நம்ம கண்ணுக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். ஆனால் இந்த ஊழல் அப்படிங்கிறது அவங்களுடைய ஒவ்வொரு நாள் வாழ்க்கையுமே ஒரு மிகப்பெரிய அகல பாதாளத்துக்கு தள்ளுது.
ம்.
ஒவ்வொரு நாளும் வந்து எது இடிஞ்சு மேலே விழுமோ அப்படிங்கிற ஒரு பயத்திலேயே வாழக்கூடிய ஒரு நிலையில இந்த ஊழல்கள் அவர்களை தள்ளுது அப்படிங்கிறத பார்க்குறோம்.
ம்.
அதனால நாம வந்து இந்த மாதிரி ஊழல்கள் நடக்கக்கூடிய விஷயங்களை தொடர்ந்து அதற்காக நம்ம ஃபைட் பண்ணி இந்த மாதிரி ஒரு மக்கள் சார்ந்து அரசாங்கத்தை இயங்க வைக்க வேண்டியது நம்மளுடைய மிக முக்கியமான பொறுப்பாக பார்க்குறோம். அந்த வகையில தான் நாம் வந்து என்ன பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால், ஸோ அரசாங்கம் ஒரு பக்கம் விடியல் பயணம்னு ஃப்ரீயாக பஸ் ரைட் கொடுக்கலாம், இன்னொரு பக்கம் உரிமை தொகைன்னு கொடுக்கலாம்.
ம். ம்.
இதெல்லாம் மக்களுக்கு பயன்படக்கூடிய விஷயங்களாக ஒரு பக்கம் இருக்கும்.
ம், ம், ம்.
ஆனால் மற்றொரு பக்கம் மிக ஏழ்மையில் இருக்கக்கூடிய பெரும்பாக்கம் மக்களோ கண்ணகி நகரில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அங்கே அடிப்படை வசதிகளே ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக கேள்விக்குறியாக இருக்கும் பொழுது அதை கேள்வி கேட்க வேண்டியது குடிமகனாக நம்மளுடைய மிக முக்கியமான கடமை.
ம். ஆமா.
அவங்க பக்கம் நிற்பது மிக மிக முக்கியமான கடமை.
ம்.
அந்த வகையில தான் நம்ம தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமாக பல்வேறு விதமான ஊழல்கள், ரேஷன்ல நடந்த போக்குவரத்து ஊழல்கள், ரேஷன்ல யார் பாதிக்கப்படுறாங்க, மிக எளிய மக்கள், ரொம்ப ஒவ்வொரு மாதமும் ரேஷன் பொருளை நம்பி இருக்கக்கூடியவர்கள்.
ம். ம்.
முதல் ஒரு வாரத்தில் போனால் தான் பொருள் கிடைக்குது.
ம்.
அப்புறம் அதனால முதல் ஒரு வாரத்தில் அடிச்சுக்க வேண்டியதாக இருக்குது.
ம், ம்.
ஏன் 30வது நாள் போனால் பொருள் கிடைக்க மாட்டேங்குது? அப்போ அவங்களுடைய கார்டு தான், என்னைக்கு போனாலும் பொருள் கிடைக்கணும்ல.
ஆமா.
அப்போ அதில் நடக்கக்கூடிய ஊழல்கள், முறைகேடுகள் தான் அதற்கு ரொம்ப முக்கியமான காரணமாக இருக்குது.
ம்.
ஸோ இந்த மாதிரியான ஊழல்கள் தான் ரேஷன் துறையில் நடக்கக்கூடிய ஊழல்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி கேபி பார்க் போன்ற இடங்கள் நடக்கக்கூடிய ஊழல்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி பல ஊழல்களை arappor iyakkam தொடர்ந்து நம்ம வெளிக்கொண்டு வந்து அதன் ஒரு பக்கம் அதை தீர்வை நோக்கி நம்ம லாஜிக்கல் கன்க்ளூஷனுக்கு சட்ட ரீதியாக போராட்டம் நடத்தி வருகிறோம்.
ம்.
மற்றொரு புறம் நாம் வந்து அந்த ஊழலை அதோடு நிறுத்தி அது சரியான பாதையில் அந்த அரசாங்கத்தை அந்த இடத்துல இயங்க வைக்க முடிகிறதா, திட்டங்கள் சட்டங்களை அந்த மக்களுக்கு சார்பாக மாற்ற முடிகிறதா அப்படிங்கிறத தான் நோக்கி நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கோம்.
ம்.